அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாதாரணமாகவே அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் போகிறது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதில் குறிப்பிட்டு அந்த சிவபெருமானை மலையாக அமர்ந்திருக்கக்கூடிய திருவண்ணாமலை கிரிவலம் அப்படிங்கிறது ஏராளமான பக்தர்கள் வரக்கூடிய ஒரு இடம். முக்கியத்துவமாக இந்த கிரிவலத்தில் நாம் குறிப்பிட்டு பௌர்ணமி நாளில் போகும்போது நிறைய பலன்கள் கிடைக்கும். சித்தர்கள் நம்மை காத்தருள்வாங்க, சித்தர்களை பார்க்கக்கூடிய ஒரு வரம் கூட கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த வகையில் குறிப்பிட்டு ஆவணி மாத பௌர்ணமி அப்படிங்கிறது நாம் சொல்லவே வேண்டாங்க, அவ்வளவு பெரும் சிறப்பு. ஆவணி மாத பௌர்ணமி திதி அப்படிங்கிறது இந்த 19ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை 2:58 மணிக்கு தொடங்கி மறுநாள் 20ஆம் தேதியான செவ்வாய்க்கிழமை 1:02 மணிக்கு முடிகிறதுங்க. இந்த சமயத்தில் திருவண்ணாமலையில் பக்தர்கள் கிரிவலம் செல்ல உகந்தது என அந்த அருணாச்சலேஸ்வரர் கோவிலுடைய சார்பாக சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த திருவண்ணாமலை கிரிவலம் அப்படிங்கிறது எவ்வளவு சிறப்பு, அதிலும் ஆவணி மாத பௌர்ணமியில் வரக்கூடிய இந்த கிரிவலம் அப்படிங்கிறது மிக பெரும் புண்ணிய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பிட்டு இந்த பௌர்ணமியில் ஏன் நாம் கிரிவலம் போகிறோம், இப்படி நிறைய விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போதே உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற வாசகத்தை 3 முறை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோவை பார்க்கும்போது மனதில் ஒரு வேண்டுதல் இருக்குது, நான் அந்த அண்ணாமலையார்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே நீங்கள் ஒரு நிமிடம் கண்மூடி வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக கோவிலுக்கு போகாதவங்களுக்கு கூட நிச்சயமாக அந்த அண்ணாமலையாருடைய அருள் இந்த பௌர்ணமி நாளில் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டமாகவே இருக்குது, நான் நிறைய கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், ஆனால் எனக்கு அந்த கஷ்டங்கள் தீரலை அப்படின்னா சரியான முறையில் நீங்கள் அந்த கடவுளுக்கான பரிகாரங்களோ அல்லது சரியான நேரத்தை தேர்ந்தெடுக்கலை அப்படின்னு தான் அர்த்தம். அந்த வகையில் உங்களுக்கு சரியான பரிகார முறைகளை சொல்வதற்கு வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நல்ல தீர்வுகள் சொல்கிறாங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை நீங்கள் தொலைபேசியின் மூலமாக தொடர்பு கொண்டு பேசினாலே போதுமானது. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் அதற்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையை மாற்றலாம். சரி, நாம் இப்போ ஆவணி மாத பௌர்ணமியை பற்றி பார்த்துட்டு இருக்கோங்க.
ஆவணி மாத பௌர்ணமி அன்னைக்கு கோவிலுக்கு போய் புனித நதியில் குளித்துட்டு விரதம் பிடித்தோம் அப்படின்னா போதுமானது. அது சிவபெருமானை வழிபட்டோம் அப்படின்னா மிக பெரும் சிறப்பு. அந்த வகையில் தற்போது ஆவணி மாத பௌர்ணமி தட்சணாயன கால பௌர்ணமி அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆவணி மாத பௌர்ணமியில் ஆவணி அவிட்டம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது சிறப்பு விழாவாக கொண்டாடுவாங்க. சரி, திருவண்ணாமலையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமாகவே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வரக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு இந்த கோவிலை சொல்லலாம். எல்லா இடத்துலையுமே கருவறையில் கடவுள் இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஆனால் ஒரு மலையே அங்கு கடவுளாக அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருத்தலம் அப்படின்னு சொன்னால் அது இந்த திருவண்ணாமலை தாங்க. அதாவது இந்த ஊரில் பிறந்தா நமக்கு முக்தி கிடைக்கும், இந்த ஊர் தண்ணியில் போய் குளிச்சிங்கன்னா முக்தி கிடைக்கும் அப்படின்லாம் நிறைய இடம் சொல்லுவாங்க. இந்த திருவண்ணாமலை மட்டும்தான் மனதார நினைத்து வழிபட்டீங்க அப்படின்னாலே போதும், வாழ்க்கையில் அந்த இறைவனை அடைந்த முக்தியை பெற முடியும். அதற்கு தான் நினைத்தாலே முக்தி கிடைக்கக்கூடிய தலம் அப்படின்னு திருவண்ணாமலையை சொல்லுவாங்க. குறிப்பாக பௌர்ணமி கிரிவலம் அப்படின்னு சொன்னால் இந்த திருவண்ணாமலை தான். நீங்களும் இது போல் கிரிவலம் செல்லக்கூடிய வழக்கம் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களையும் வீடியோக்கு ஒரு லைக்கையும் சொல்லிடுங்க. அதே போல் இந்த கிரிவலம் ஒரு சிலர் வந்து மாதம் மாதம் தொடர்ந்து போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த இறைவன் மனதார நம்மை கூப்பிட்டா மட்டும்தான் நாம் அங்கு போக முடியும் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குங்க. எல்லாராலையும் நினைத்த நேரத்துக்கெல்லாம் போக முடியாது. அதே போல் திருவண்ணாமலைக்கு மட்டும் நம்ம போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அந்த ஆண்டவன் அடுத்தடுத்து நம்மளை அங்கே கூப்பிட்டுட்டே இருப்பாராம். அந்த புண்ணியம் ஒரு சிலருக்கு தான் வாய்க்குமா. அதே போல் எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரிங்க, சித்தர்கள் வாழக்கூடிய பூமி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திருவண்ணாமலையை சுற்றி நம்ம வந்துட்டோம் அப்படின்னாலே போதுங்க, அந்த கவலையெல்லாம் நீங்கி போனது அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் எப்படிப்பட்ட தோஷம் இருந்தாலும் நீங்கி போகும். அதே போல் பௌர்ணமி நாளில் உலகை ஆளக்கூடிய சிவபெருமானையும் பார்வதி தேவியும் சத்யநாராயணரையும் நாம வழிபட உகந்த நாளாக சொல்கிறாங்க. இந்த நாளில் மலை மீது அமர்ந்திருக்கக்கூடிய சிவத்தலங்களை சுற்றி பலரும் கிரிவலம் வந்து சிவனை வழிபட்டு வேண்டுதலை மேற்கொள்வாங்க. அப்படி திருவண்ணாமலையிலும் பிறந்திருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதத்தில் இந்த பௌர்ணமியில எண்ணற்ற பக்தர்கள் ஆலயத்திற்கு வந்து வழிபாடு நடத்திட்டு இருக்காங்க. இதனால் இதை ஒட்டி திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 19ஆம் தேதி தொடங்கி 20ஆம் தேதி அதிகாலை 1-2 மணி வரையும் இந்த பௌர்ணமி இருக்கும். இதனால் இந்த நேரத்தில் கிரிவலம் போகலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. குறிப்பிட்டு இந்த கிரிவலம் கிரிவலம் அப்படின்னு சொல்கிறீங்க. சரி, இந்த கிரிவலம் போகிறதால அப்படி எனக்கு என்ன நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நாளில் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய புண்ணிய திருத்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலையில் அந்த மலையே சிவனாக நினைத்து நாம் வழிபாடு செய்கிறோம். குறிப்பாக கைலாயத்தை வலம் வருவதற்கு இணையாக இந்த கிரிவலம் வந்தோம் அப்படின்னா நிறைய பலன்கள் நம்மளால் பெற முடியும். இந்த நிலையில இந்த நாளில் விரதம் இருந்து திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்தால் நம்மளுடைய பாவம் எல்லாம் குறையுங்க. பாவம் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது தெரிந்தோ தெரியாமலோ யாருக்காவது நாம் ஏதாவது ஒரு பாவத்தை செஞ்சுருக்கோம், அல்லது நம்மளுடைய முன் ஜென்மத்தில் முன் பிறவியில் நம்மளுடைய முன் தலைமுறையில் யாராவது இப்படி அவர்கள் ஏதாவது ஒரு பாவத்திற்கு ஆளாகி இருக்காங்க அப்படின்னு சொன்னால் கூட அதை கூட நீக்கக்கூடியவராக இந்த சிவபெருமான் இருப்பார் அப்படின்னு சொல்லலாங்க. நெடுநாட்களாக வேண்டியது எனக்கு கிடைக்கல அப்படின்னு நினைக்கிற பக்தர்கள் கூட இங்கு திருவண்ணாமலையில் பௌர்ணமி நாளில் வந்து வழிபட்டாங்க அப்படின்னா அதை பெற முடியும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருந்து வருது. குறிப்பிட்டு ஆவணி மாத பௌர்ணமியில் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு மாதம், சிறப்பான பௌர்ணமி அப்படின்னு தான் சொல்லணும். 12 மாதங்களும் 12 விதமான நட்சத்திரங்களில் பௌர்ணமி வருங்க. அந்த வகையில் ஆவணி மாதத்தில் திருவோணம் நட்சத்திரத்தில் பௌர்ணமி வருது. இந்த திருவோணம் நட்சத்திரத்துக்கு உரியது. மேலும் பௌர்ணமி வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் 19ஆம் தேதி திங்கட்கிழமை அப்படின்னு பார்த்தோம். திங்கட்கிழமை அப்படின்னு சொல்லும் போதே சந்திரனுக்கு ஏற்ற நாள். எனவே திங்கட்கிழமையில் சந்திரன், உமையவள் மற்றும் சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். இந்த நாளில் இயலாதவங்களுக்கு அன்னதானம் நல்கி புண்ணியம் பெறலாம் என்று சொல்லப்படுது. குறிப்பிட்டு திருவண்ணாமலையில் இப்படி மேற்கொள்ளக்கூடிய கிரிவலம் என்பது நம்ம வாழ்க்கையவே மாற்றக்கூடிய ஒரு வழிபாடாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. அந்த அளவுக்கு திருவண்ணாமலை கிரிவலம் என்பது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் மிக பெரும் முக்கியத்துவத்தை பெறுகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பிட்டு நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா மற்றும் தெலுங்கானா மாநிலத்தை சார்ந்த பக்தர்கள் கூட அதிக அளவில் இந்த பௌர்ணமி நாள் கிரிவலத்தில் வந்து இந்த திருவண்ணாமலையில் குவியக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியும். பல லட்சக்கணக்கான பக்தர்களுடைய வருகையால் இந்த நகரமே குலுங்கும் அப்படின்னு தாங்க சொல்லுவாங்க. அரசு மற்றும் தனியார் வாகனங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிரம்பி வழியக்கூடியதாக இந்த திருவண்ணாமலையில் இருக்கும். குறிப்பாக கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை தீபத்தன்னைக்கு இங்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து குவிந்திருப்பாங்க என்பது உண்மைதான். அதே போல தான் இந்த திருவண்ணாமலையில் கிரிவலம் என்று பார்த்தீங்கன்னா அது மிக பெரும் ஒரு சிறப்பாக நடக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்களும் மாதா மாதம் இந்த கிரிவல நாளை போய் அங்கே சிவபெருமானை வழிபட்டுட்டு வரக்கூடிய வழக்கம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதோடு நீங்கள் எத்தனை வருடங்களாக இந்த கிரிவலத்துக்கு சென்று கொண்டு இருக்கீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மற்ற நேயர்கள் பார்க்கும்போது அவர்களுக்கு இது ஒரு உத்வேகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இப்படி இந்த நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலையில் எவ்வளவோ ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நிறைந்து கிடந்தாலும் கூட சித்தர்கள் வாழக்கூடிய பூமி அப்படின்னு சொன்னதுமே முதல்ல நமக்கு ஞாபகம் வர்றது திருவண்ணாமலை தான். இன்னுமே சூட்சம ரீதியாக சித்தர்கள் இங்கு உலா வந்து கொண்டு தான் இருப்பாங்க அப்படின்னும், கிரிவலம் போகும்போது அவர்களை நாம் பார்ப்போம், ஆனால் அவர்கள் தான் சித்தர்களா என்பது நம்மளால் அறிய முடியாது. அதனால் குறிப்பிட்டு இந்த சித்தர்களுடைய பூமி என்று சொல்லக்கூடிய திருவண்ணாமலையில் நிறைய சித்தர்கள் இருக்கிறதால நம்ம வாழ்க்கையில் நிறைய புண்ணியத்தை சேர்க்க முடியும். நீங்களும் ஒரு முறை உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக இந்த திருவண்ணாமலைக்கு போயிட்டு வாங்க. என்ன நண்பர்களே, திருவண்ணாமலை பற்றியும் அந்த ஆவணி மாத பௌர்ணமி கிரிவலத்தை பற்றியும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.